இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவருடைய அருட்பெருக்கால் அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரையாலும் நாம் இன்று ஒரு புதிய வாரத்திற்குள் வந்திருக்கிறோம். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாவது ஞாயிறிலே காலடி அடித்து வைத்திருக்கிறோம். நன்றியோடு ஆண்டவருக்கு புகழ்பாடி இந்த இறை வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகின்றன என்பதை கேட்போம். இன்றைய நற்செய்தியின் பின்னணி, எருசலேம் நோக்கிய தனது பயணத்தில் எருசலேமுக்கு அருகிலே செல்ல செல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடங்களை கூர்ப்படுத்தி தன்னுடைய சீடர்களை தயாரிப்பதை பார்க்கிறோம். இன்று ஒரு பாடத்தை அவர் சொல்லித் தருகிறார். என்ன பாடம் அது? இறைவேண்டல், ஜெபம் என்பதை பற்றி அவர் சொல்லுகிறார். ஏற்கனவே அவர் ஜெபிப்பதை பற்றி, இறைவேண்டலை பற்றி நிறைய சொல்லி இருக்கிறார். ஜெபம் எப்படி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். அவரே ஜெபிக்கவும் கற்றுத்தந்திருக்கிறார். இடைவிடாமல் இறைவனை வேண்ட வேண்டும் என்ற ஒரு மனநிலையோடு ஜெபிக்க வேண்டும், இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இவைகளோடு கூட இன்று இன்றைய நற்செய்தியில் இறைவேண்டலை பற்றி கூறியிருப்பது இதுவரை அவர் கூறாத ஒரு புதிய கருத்தை அழுத்தமான சவாலாக, எதிர்நீச்சலாக கூறியுள்ளதை உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். அதைத்தான் தலைப்பாக எதிர்நீச்சலான மன்றாட்டு என்று ஒரு சிறிய தலைப்பையும் கொடுத்திருக்கிறேன். உடனடி பின்னணியை பார்ப்போம். இம்மிடியட் கான்டெக்ஸ்ட், இது எந்த சூழ்நிலையில் இதை சொல்லுகிறார்? வசனம் எட்டிலே இறுதியாக படித்த அந்த வார்த்தை, மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்று ஒரு கேள்வியை கேட்டு முடிக்கிறார். இந்த கேள்வியை, அந்த கேள்விக்குள்ள பதிலைத்தான் தன்னுடைய சீடர்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதற்காக, விளக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த உவமையை கூறுகிறார். நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் என்ற இந்த உவமையை சொல்லுகிறார்.
சற்று விரிவாக பார்ப்போம். மூன்றாவது பகுதிக்குள் சொல்லுகிறோம். வழிநெடுகிலும் அவர், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல, இறைவேண்டலை பற்றி ஜெபத்தை பற்றி ஏராளமாக சொல்லிக்கொண்டே வந்தார். அவரே சொல்லியும் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இதுவரை கூறாத ஒரு கருத்தை இப்பொழுது அவர் கூறுகிறார் என்றும் சொன்னேன். அதாவது, சீடர்கள் தனது இரண்டாவது வருகை வரை எப்படி மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு புதிய காலத்தையும் புதிய சிந்தனையையும் புதிய ஒரு நோக்கையும் இந்த இறைவேண்டலிலே சொல்லுகிறார். மனம் தளராமல் தான் மீண்டும் இரண்டாவது வருகையின் போது வருகின்ற பொழுது எப்படி அவர்கள் இருக்க வேண்டும். பாடுகள், மரணம், உயிர்ப்பு, விண்ணேற்பு. விண்ணேற்றம் சென்ற பிற்பாடு அவர் மீண்டும் வருவதாக கூறுகிறார், கூறியிருக்கிறார். ஆகவே அந்த விண்ணேற்புக்கு பிறகு அவர் மீண்டும் வருகின்ற அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த சீடர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், இந்த இறைவேண்டல் எப்படி இருக்க வேண்டும் என்ற இந்த ஒரு அருமையான இடைப்பட்ட காலத்தில் எப்படி வாழ முடியும் என்று ஒரு கட்டமைப்பை அவர் சொல்லித் தருகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் உயிர்ப்பு, இரண்டாம் வருகை, சீடர்கள் எப்படி மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார். மனம் தளர்ந்து போகிறது போவதற்கான அல்லது உறுதியற்ற சூழ்நிலைகள் அவர்களுக்கு ஏராளமாக வரும் என்பதை மனத்தில் இருத்தித்தான் ஆண்டவர் இதை சொல்லுகிறார். இப்பொழுது அவர் அவர்களோடு இருக்கிறார். உயிர்த்த பின் அவர்களை அவர்கள் காண முடியாது. ஆனால் அவர் மீண்டும் வருவதாக சொல்லுகிறார். ஆகவே இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடக்கும், எப்படியெல்லாம் அவர்கள் அலைக்கழிக்கப்படுவார்கள் என்று ஏராளமான தனது ஏராளமாக தனது சீடர்களை தாக்கும் இந்த சூழல்களை எதிர்கொள்ள சீடர்களுக்கு சொல்லித் தருகிறார். அதுதான் இந்த உவமை. எப்படி இந்த பாடத்தை இந்த உவமை வழியாக சொல்லுகிறார் என்று பார்ப்போம். சீடர்களுக்கு சொல்வதைத்தான் நமக்கும் சொல்லுகிறார். இந்த பாடம் நமக்கும் தான். சற்று இன்னும் விரிவாக பார்ப்போம். நீதியற்ற நடுவர் ஒருவர் அங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. பயம் அறியாதவர், கடவுளுக்கும் பயந்ததில்லை, மனிதருக்கும் பயப்படுவதில்லை. ஆகவே நீதியை பிரதிபலிக்க வேண்டிய கடவுளை அவர் மறந்து போனார், மறுத்து போனார்.
சீராக் ஞான நூல் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களிலே நாம் இவ்வாறு படிக்கிறோம். இறை நீதி என்று ஒரு தலைப்பு இருக்கும். சீராக் முப்பத்தி ஐந்து பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு. ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார், அவரிடம் ஒரு த ஒருதலை சார்பு என்பதே கிடையாது. நோ பிரிஜுடிஸ்ட். தப்புனா தப்பு, முடிஞ்சு கதை. அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாக ஏற்க மாட்டார். தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார். கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். ஆகவே இந்த நீதியுள்ள அரசர், இந்த நீதி அரசர் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இது அவருக்கும் ஒருவேளை தெரிந்திருக்க வாய்ப்புண்டு. யூதனாக இருந்திருந்தால் கண்டிப்பாக நம்முடைய கடவுள் எப்படி செயலாற்றுகிறார், நீதி இருக்கையில் இருக்கின்ற நான் எப்படி செயலாற்ற வேண்டும், அதை எப்படி பிரதிபலிக்க வேண்டும் என்பதெல்லாம் அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆனாலும் அவர் வேண்டுமென்றே தனக்கு ஒன்றுமே தெரியாததைப் போல முன்சார்பு கொள்கைகளோடு இது ஒரு கைம்பெண் தானே என்று அவள் அவர் நீதி வழங்காமலேயே இருக்கிறார். இரண்டாவது கதாபாத்திரம் கைம்பெண். அவளுக்கு இந்த செய்தி நன்றாக தெரிந்திருக்கும். ஏழைகளின் கடவுள், ஒடுக்கப்பட்டோரின் கடவுள், கைம்பெண்களின் கடவுள், விதவைகளின் கடவுள் என்பது அவளுக்கு நன்கு தெரிந்திருந்தது. இந்த பகுதியிலே நான் படித்தேன் இல்லையா, கடைசியில கைம்பெண்களின் மன்றாட்டை அவர் கேட்பார் என்று. ஆகவே அவளுக்கு அது நன்கு தெரிந்திருந்தது. ஆகவே அவள் என்ன செய்கிறாள், அதே அந்த கடவுள் பயமில்லாத, நீதி தர மறுக்கின்ற, முன்சார்பு கொள்கையோடு செயல்படுகின்ற அந்த நபரிடம், அந்த நீதிபதியிடம் இறைவனே நீதி கொடுக்கின்ற பொழுது ஏன் நீர் நீதி தரக்கூடாது? மீண்டும் சொல்லுகிறேன், இறைவனே எனக்கு நீதி தருகின்ற பொழுது நீர் ஏன் எனக்கு நீதி தரக்கூடாது, ஏன் நீதி வழங்கக்கூடாது என்ற பிடிவாதமான எண்ணம் அந்த நீதியற்ற தலைவனை தொந்தரவு செய்தது. ஆகவே விடாப்பிடியாக மனம் தளராமல் என்ன ஆனாலும் சரி, இறைவனுடைய நீதியை இந்த மனிதன் பிரதிபலித்துத்தான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எனக்கு என்ன வந்தாலும் சரி, விடமாட்டேன், இறுக பிடித்துக் கொள்வேன். நான் பிடிப்பது இறைவனது திட்டம், நான் பிடிப்பது இறைவனது மனநிலை, நான் பிடித்திருப்பது இறைவன் எனக்கு சொல்லுகின்ற அந்த அருமையான பாடம். என்ன நடந்தாலும் சரி விடமாட்டேன் என்ற அதே அந்த கடவுளை இவள் பிடித்துக் கொள்கிறாள். அந்த பிடிப்புத்தான் அந்த உறுதிதான், அந்த மனநிலைதான் சீடர்களுக்கு வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நீதிபதியை பற்றி அவர் பேசவில்லை. இந்த கைம்பெண்ணிடமிருந்து அந்த உறுதி, மனம் தளராத அந்த சூழல் இருக்க வேண்டும். இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்திலே உயிர்ப்பிலிருந்து விண்ணேற்றம் சென்ற பிற்பாடு நான் மீண்டும் திரும்பி வர இருக்கின்ற காலத்திலே நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் நீங்கள் மனம் தளராமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவள் படாத துன்பங்களா, அவள் படாத ஏளனங்களா, அவள் படாத வேதனையா, துன்பமா, கண்ணீரா, எல்லாவற்றையும் அவள் சகித்து கொண்டு சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அந்த சாதிக்க வேண்டும் என்ற எதிர்நீச்சல் போட வேண்டும் என்ற அந்த மன துணிவு உங்களுக்கு வேண்டும் என்று தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் சொல்லித் தருகிறார். இந்த மன உறுதியைத்தான் இயேசு தனது சீடர்களுக்கு வேண்டும் என்று விரும்பி அவர்களுக்காக இந்த நிகழ்வை சொல்லுகிறார். இயேசுவின் இரண்டாம் வருகை வரை திரு அவையாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், துன்பங்களுக்கு அளவே இல்லை. நான் இப்பொழுது சொல்லுகின்ற துன்பங்கள் சாதாரண துன்பங்கள் அல்ல. இந்த திரு அவையை அழிக்க வேண்டும் என்பதற்காக, இந்த கிறிஸ்துவத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, அல்லது நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் என்பதற்காக நம்மை சாடுகின்றவர்களுக்காக, நாம் நல்லவர்களாக நல்லதை செய்கிறோம், மனிதாபிமானத்தோடு நாம் செய்கின்ற எல்லா செயல்களையும் ஒடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும், மறைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த சூழலிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஒரு சாதாரண நோய் நொடியை மட்டும் அவைகளெல்லாம் கடந்து விட்டோம். அவைகளுக்கெல்லாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று ஏற்கனவே அவர் சொல்லி கொடுத்து விட்டார். ஆனால் இந்த சூழல் சற்று வித்தியாசமான சூழல். இந்த சூழல் பிறரிடமிருந்து வருகின்ற சூழல், நம்மை அழுத்துகின்ற சூழல், நம்மை பழி போடுகின்ற சூழல், அடிவுதை விடக்கூடிய சூழல், இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி நம் பெயரை கெடுக்கக்கூடிய சூழல், நைய புடைக்கக்கூடிய ஒரு சூழல், அநியாயமாக நம்மை பற்றி இல்லாதது சொல்லுகின்ற ஒரு சிறையில் போடுகின்ற ஒரு சூழல், சாதி பாகுபாடுகளை வைத்து நம்மளை ஏளனம் செய்யக்கூடிய சூழல், இப்படி நம்மை தாக்குகின்ற திரு அவையை, தனி மனித வாழ்க்கையை, தனி மனித கிறிஸ்துவ ஒழுக்கத்தை கூறு போடக்கூடிய இந்த சூழல்களில், அது குடும்பமாக கூட இருக்கலாம், எப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே இது போன்ற சூழல்கள் நமக்கு மனம் தளரச் செய்யும், மன உறுதியை தடுக்க முடியும், நம்மை கோழைகளாக மாற்றிவிடும், நம்மை ஆண்டவரே வேண்டாம் என்று சொல்லி கூட ஓடிவிட முடியும், அல்லது தற்கொலை செய்து கொள்வதற்கான சூழல்களை நமக்கு தரக்கூடும். ஓடிவிடாதீர்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இரண்டு நிகழ்வுகளை சொல்லி முடிக்கிறேன்.
திருத்தூதர் பணிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை உள்ள வசனங்கள், வரலாறு, அதைத்தான் படிக்கிறேன். அக்காலத்தில் ஏரோது அரசன் திரு அவையை சார்ந்த மக்களை சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அது யூதர்களுக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு அவன் தொடர்ந்து பேதுருவையும் கைது செய்தான். ஆக ஒன்று மாற்றி ஒன்று, திரு அவையை முடக்க வேண்டும், அழிக்க வேண்டும், இவர்களை வளரவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே அவன் செயல்பட்டான். அவனுக்காக ஐந்தாவது வசனம், பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திரு அவை அவருக்காக கடவுளிடம் மன்றாடியது. இந்த மன்றாட்டு கேட்கப்பட்டதா? இது ஒரு எதிர்நீச்சலான மன்றாட்டு. அவரை சிறையிலே அடைத்து விட்டான். வெளிவருவது என்பது இயலாத காரியம். ஆனாலும் திரு அவை எதிர்நீச்சல் போட்டது. எதிர்நீச்சலான ஒரு மன்றாட்டை இந்த பெண் ஏறெடுத்ததைப் போல திரு அவையும் ஏற்படுத்தியது, ஏறெடுத்தது. என்ன நடந்தது பாருங்கள். பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இருபத்தி ஒன்றிலிருந்து படிக்கிறேன். குறித்த நாளில் ஏரோது அரசன் சிறையில் அடைத்தவன், கொலை செய்தவன், திரு அவையை முடக்க வேண்டும் என்று நினைத்தவனுக்கு என்ன நடக்கிறது பாருங்கள். அரச ஆடை அணிந்து மேடையில் அமர்ந்து அவர்களுக்கு உரையாற்றினான். அப்போது மக்கள், இது மனித குரல் அல்ல, கடவுளின் குரல் என்று ஆர்ப்பரித்தனர். புலகாங்கிதம் அடைந்தான். ஹாஹா, நல்லது செய்கிறோம், திரு அவையை அழித்து விட்டோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தவன் குக்கரிக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்கள். அவர் சொன்னார் அல்லவா அந்த உவமையில, நீதி தராமல் இருப்பாரோ, மன்றாட்டை கேட்பாரோ என்று அவர் சொல்லவில்லை. நீதி தராமல் இருப்பாரோ, இது அநியாயம், இது அக்கிரமம். ஆகவே தர வேண்டியது ஜெபத்தை கேட்பதல்ல, அதை விட கடந்து நீதியை தர வேண்டும். எது நல்லது, எது நடக்க வேண்டும், எது நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் சாட்சி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். என் வார்த்தைகளை நம்பாதீர்கள், இறைவன் தருகின்ற நீதி இது. இறுதியிலே சொன்ன அந்த உவமையிலே சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையை எவ்வளவு உண்மை என்று பாருங்கள். விரைவில் நீதி வரும், நிச்சயமாக வரும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனெனில் அவன் கடவுளை பெரும் உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார். ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை, அவன் புழுத்து செத்தான். வேதம் சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தைகளை நம்பாதீர்கள், வேதம் சொல்லுகிறது. ஆகவே துணிவோடு வாழ கற்றுக்கொள்வோம். வாழ முடியும், வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில், வேத கலாபனைகள் நிறைந்திருக்கின்ற அந்த காலத்தில் வாழ முடியும் என்ற அச்சுறுத்தல் இல்லா, வாழ முடியாது என்ற அச்சுறுத்தல் இருந்தாலும் வாழ முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இறுதியாக அதே போன்ற ஒரு நிகழ்வை விரைவாக படித்து முடிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களை ஆங்காங்கே படிக்கிறேன்.
முன்னைய நாளை நினைவு கூறுங்கள். நீங்கள் ஒளி பெற்ற பின், அதாவது கிறிஸ்தவர்களாக மாறிய பின், உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தில் மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டீர்கள். சில வேளைகளில் நீங்கள் இகழ்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆளாகி வேடிக்கை பொருளானீர்கள். உங்கள் உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட்ட போதும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டீர்கள். ஆக இதெல்லாம் துன்பங்கள், வேதனைகள். இது நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடும். நம்முடைய குடும்பத்திலே சூழ்ச்சிகள் செய்யக்கூடிய சூத்திரதாரிகள் உண்டு. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக சூத்திரங்கள் தந்திரங்கள் செய்யக்கூடியவர்கள் உண்டு. உறவு நிலைகளை பாதிக்கக்கூடியவர்கள் உண்டு. இப்படிப்பட்ட சூழலில் கடைசியாக என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். நாமோ திருமுழுக்கு பெற்ற, உறுதி பூசுதல் பெற்ற, ஆவியானவரை பெற்ற நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்து கொள்வோர் ஆவோம். வேதம் பேசுகிறது. துணிந்து நின்றால் தொடர்ந்து வாழ முடியும் என்று சொல்லுகிறது. நீங்களும் நானும் இருக்கக்கூடிய இந்த உடல்நல குறைவுகளோடு, மற்ற எந்த வியாதிகள் இருந்தாலும் கூட அவைகளோடு கூட கிறிஸ்தவத்திற்காக சான்று பகர்கின்ற பொழுது, இடைப்பட்ட காலத்தில் நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய அருள் ஆசிர் நம்மோடு இருக்கிறது என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். அதனால்தான் ஆரம்பத்தில் மனம் தளராமல் ஜெபியுங்கள் என்று சொல்லு. இந்த மனம் தளராதது அவர் மீண்டும் வருகின்ற பொழுது காண்பாரோ என்று நம்மை கேள்வி கேட்கிறார். ஆகவே இயேசுவின் இரண்டாவது வருகையை மையப்படுத்தி வேத கலாபனைகள் நிறைந்த எந்த காலமாக இருந்தாலும் தனது சீடர்கள் அதிலே துணிந்து நிற்க வேண்டும், வாழ வேண்டும் என்ற ஒரு அருமையான பாடத்தை ஆண்டவர் சொல்லித் தருகிறார். வாழ முடியும் என்ற உறுதியோடு வாழுவோம். இறைவன் நம்மையும் நமது முயற்சிகளையும் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். வாழ்ந்த அன்னையிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு, ஒரு முறைதான் கிறிஸ்தவர்களாக வாழப்போகிறோம். இந்த ஒரு முறை கருவறை டு கல்லறை, வூம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும், ஆண்டவருக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வாக இருக்கட்டும், எது வந்தாலும் துணிந்து வாழ்வேன் என்று வாழுகின்ற வாழ்வாக இருக்கட்டும். கருவறை டு கல்லறை ஒரு முறைதான் நடக்கப் போகிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்வு கிடைக்காது. ஆகவே தொடர்ந்து ஜெபிப்போம். அருளோடும் ஆசீரோடும் வாழ வேண்டுவோம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.